இது வந்து கேன்சர் மூலியமாக கேன்சர் நோயாளிங்களுக்கு மருந்து கீமோ கொடுத்ததுக்கப்புறம் முடியெல்லாம் கொட்டிடும். அப்போ உண்மையிலேயே சிலவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு சரி விருப்பம் இல்லை, முடி கொட்டுறதால.
இதெல்லாம் டொனேட் பண்ண முடியும்.
இதெல்லாம் டொனேட், இதெல்லாம் டொனேஷனால் வார முடியும். இருக்கிற முடி இந்த மூணு மெஷினால் தைப்பட்டு இதில் ஒரு க்ளூ போகுது, அதால் சீல் ஆகும். அதாவது ஸ்கூல் படிப்பு இல்லை தானே, அப்போ டீச்சர்ஸ் நாங்கள் வரவழைச்சி இங்கே தான் அவங்கள படிக்க வைக்கிறோம். ஃபிசியோதெரப்பி, அவங்களுக்கு காய் காலெல்லாம் வருத்தமாக இருக்கும் தானே, ஃபிசியோதெரப்பி அது செய்கிறது.
ஓ,
நாலு மணிக்கு அப்புறம் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன், அதாவது அவங்க ரூம்லேயே தங்கியிருந்து கஷ்டமாக இருக்கும் தானே. அதுக்கப்புறம் நாலு மணிக்கு அப்புறம் நாங்கள் இவங்க அவங்களுக்கு ஒவ்வொருத்தர் வருவாங்க, ஸ்பான்சர் பண்ணி வருவாங்க அவங்களுக்கு ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு. இது வந்து இந்திரா புற்றுநோய் அறக்கட்டளை. அப்போ நாங்கள் இதில் இருபத்தஞ்சு இது வந்து இந்திரா புற்றுநோய் அறக்கட்டளை. அப்போ நாங்கள் இதில் இருபத்தஞ்சு சேவைகள் செய்கிற இடம் இது.
ம்
அப்போ முதலாவது சேவை ஸ்பெஷலான சேவை வந்து குழந்தைங்களை தூரம் இருந்து வாரவங்களுக்கு தங்குறதுக்கு இட வசதி, அதாவது ஃபோர் ஸ்டார் ஃபெசிலிட்டிஸோடு தான் நாங்கள் ரூம் கொடுத்துருக்குறோம்.
ம்
அப்போ அவங்களுக்கு எல்லா வசதிகளும், சாப்பாடு வசதி எல்லா வசதிகளும் கொடுத்து அம்மா அப்பாவோட தங்குறதுக்கு நாங்கள் வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
அவைகளுக்கு சேர்த்து நீங்கள்
அவங்களுக்கு சேர்த்து தான் சாப்பாடு எல்லாமே எல்லா விஷயமுமே. அதோட வீக்கெண்டில், அதாவது சனி ஞாயிறாக்குள்ள அவங்களோட தாத்தா பாட்டி சகோதரர் அவங்களுக்கும் கூட வந்து தங்கி அவங்களோட இருந்துட்டு ரெண்டு நாள் டைம் ஸ்பே பண்ணிட்டு போகலாம். எவ்வளோ காலம் ட்ரீட்மெண்ட்டோ ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ காலம் இருக்கிறாங்களோ, ஒன் மந்த்தோ டூ மந்த்தோ அந்த அளவுக்கு இங்கே தங்க விடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தங்க விடுவாங்க. அது மாதிரி தான் நடக்கும். அப்போ இந்த இடத்துல தான் அவங்களுக்கு காலையில் சாப்பாடு, ஈவினிங் பகல் இரவு எல்லாமே இந்த சாப்பாடு இந்த இடத்துல தான் நடக்கும். வாங்க கிச்சனை பார்க்கலாம்.
Retired from the Air Force.
Oh, they are from from the Air Force.
They retired from the Air Force.
பாருங்க, போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
Yeah.
twenty-two years and then.
So this is our head chef, Lou. And Captain is our assistant chef.
நீங்கள் மட்டுமா தமிழ் இருக்கிறது, இல்லை வேறு ஆட்கள் நிற்கிறதா?
இல்லை, இப்போதைக்கு நான் மட்டும்
The meals are rotated every three, four weeks. We work in
இந்த இடம் வந்து அந்த இருக்கிற எங்களோட முப்பத்தி ரெண்டு ரூம்ஸ் இருக்குது. முப்பத்தி ரெண்டுலேயும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்போ ரூம்ஸில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டியூஷன், அதாவது ஸ்கூல் படிப்பு இல்லை தானே, அப்போ டீச்சர்ஸ் நாங்கள் வரவழைச்சி இங்கே தான் அவங்கள படிக்க வைக்கிறது. அப்போ கலை பண்ணுறது, அப்போ அவங்களுக்கு தேவையான மாதிரி சில சின்ன சின்ன விளையாட்டுகள் இருக்குது தானே, அதுகள் செய்கிறது, படிக்கிறது எல்லாமே டீச்சர்ஸ் வருவாங்க, எல்லாமே அதில் நடக்கிறது. அதுக்கப்புறம் யோகா கிளாஸ் அது நடத்துறது காலையில். அப்புறம் ஃபிசியோதெரப்பி, அவங்களுக்கு காய் காலெல்லாம் வருத்தமாக இருக்கும் தானே, ஃபிசியோதெரப்பி அது செய்கிறது எல்லாமே அந்த விஷயம் எல்லாம் இதில் நடக்கும்.
ஓ,
அப்போ ஹீலிங் கார்டன்ற நாங்கள் நாலு மணிக்கு அப்புறம் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன், அதாவது அவங்க ரூம்லேயே தங்கியிருந்து கஷ்டமாக இருக்கும் தானே. அதுக்கப்புறம் நாலு மணிக்கு அப்புறம் நாங்கள் இவங்க அவங்களுக்கு ஒவ்வொருத்தர் வருவாங்க, ஸ்பான்சர் பண்ணி வருவாங்க அவங்களுக்கு ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு, அதாவது டான்ஸ், பாட்டு, ட்ராமாஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் தான் நாங்கள் செய்வோம். ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இங்கே நடக்குது. இந்த மாதிரி மேஜிக் ஷோஸ் அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணி நாங்கள் இங்கே செய்கிறது.
விருப்பப்பட்டா நீங்கள் செய்வீங்க. ஆ ம்
அதாவது அவங்களோட மனசு எந்த நேரம் டைட்டாக இருக்கும்,
கவனம் சாய்ச்சாங்க.
ஓ கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுருக்கோணும் என்ன?
எந்த நேரம் அவங்க நோய் ஹாப்பியாக வச்சுருக்கணுன்னால ஒவ்வொரு நாளும் நாலு மணிலேருந்து ஆறு மணி மட்டும் இங்கே எனக்கு தான் என்டர்டைன்மெண்ட் இங்கே தான் நடக்கும்.
ஆ என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் நடக்கும். ஆ
அதே மாதிரி ஸ்கூல் ப்ரோக்ராம் எல்லாமே எல்லா விஷயமே இன்றைக்கி நாலு மணிக்கு அப்புறம் தான் இருக்கும்.
ம் இன்றைக்கு இல்லை என்ன? இன்றைக்கு
அதை මොකක් හරි ප්‍රෝග්‍රෑම් එකක් තියෙනවද හතරට?
Actually, it's been Thursday.
எல்லாருக்கும் மன நிம்மதிக்கு கடவுளை கட்டாயம் கும்பிடணும். அப்போ எல்லா மதத்தில் இப்போ விநாயகரோட படம், புத்தர்ட, அப்போ ஜீசஸ்ட அல்ல அந்த மாதிரி நாலு இதுவும் செஞ்சுருக்கு.
ஓ
அப்போ நான் நினைக்கிறேன் இது வந்து ஹீலிங் நடக்கிறதுக்கு, இந்த மனுஷன் மூளை நல்ல இதாகிறதுக்கு, இது நடக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா அந்த நேரத்தில் நிம்மதியாக உட்காந்து நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு சரியான ஓ இது ஒரு place.
ஓ பாரு ஓ ஆ இது ஒரு place.
Ayurvedic circle, you're supposed to take your shoes off
Ah
Oh okay.
and walk. And so the different textures that you walk on reflect any nerves endings in your feet, and you
ம்
mind relax
contemplate. For anybody. This is, this is an Ayurvedic thing that
anybody.
It relaxes, so it's
anybody
Yeah.
the scented garden there and the healing garden here.
Okay.
So it was donated to us by the Japanese embassy.
Oh, okay.
Mm-hmm.
donated, uh, together with the uh, televisions and the um,
That was a grant from
Okay.
T Vs in the room.
and the A Cs.
Okay. Yeah.
Colombo's over there.
You can see everything <laughs> right away. That's quite good.
நான் நினைக்கிறேன் உலகத்தில் இந்த மாதிரி வசதிகளோட நான் நினைக்க மாட்டேன் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Oh.
இலங்கையில் இதுதான் பல முதல் தடவையாக இருக்கணும்.
Oh.
ஃபர்ஸ்ட் டைம்னா ஸ்ரீலங்கா ரிகவரி பண்ணுறது.
அந்த மாதிரி தான் எங்களுக்கு.
Oh.
அப்போ அவங்க ஒரு மந்த் இருந்து, சிலவங்க ஏழு மாதம் அந்த மாதிரி இருந்துட்டு இறந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க.
Oh.
கடைசி காலத்தில் தான் மிச்சமே இது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்.
Oh.
அது சொன்னால் அந்த ஏழு அது சொல்கிற நோயாளிகள் தான் மிச்சம், பெலேட்டிவ் அந்த மாதிரி ஆட்கள் தான் இங்கே நிப்பாட்டி கொள்வது.
ம்
மிச்சமே சின்ன பிள்ளைகள், அதாவது ஒரு மாதத்துலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே தான் நாங்கள் பிள்ளைகள் தங்க வச்சுக்கொள்வோம்.
ஓகே ஓகே
பெரிய ஆட்களுக்கு இல்லை, சின்னவங்களுக்கு. வாரத்துக்கு கூட வசதி இல்லாதவங்க இல்லாதவங்க இருக்கிறாங்க.
ம்
பஸ்ஸில் வாரத்துக்கு கூட வசதி இல்லாதவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு பிள்ளைக்கே சாப்பாடு தேடிக்கொள்ள எல்லாம் எப்படி அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு தேடுறது?
கஷ்டம். அதான்.
அப்போ அந்த மாதிரி நான் நினைக்க மாட்டேன் எல்லாரும் செய்வாங்கன்னு. அப்போ சாப்பாடு காலையில் டீலேருந்து எல்லாமே கொடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு கூட, உடு உடுப்பாக வாஷ் பண்ணுறதுக்கு கூட இங்கால தான் எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
இப்போ அந்த மாதிரி கொடுத்து அவங்களுக்கு இந்த தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்க மட்டும்தான் இருக்குது.
ஓகே
மீதி எல்லாமே எங்களோட இதால் தான் செய்கிறது. இப்போ முப்பத்தி ரெண்டு பேருக்கு செய்கிறது. அப்போ மாறி மாறி வெயிட்டிங் லிஸ்ட்டில் சொன்னால் டிஸ்சார்ஜ் ஆகி போகல இன்னொருத்தரை இதாக்கிக்கொள்ள.
ஓ இங்கிலீஷ்.
எப்படி பார்த்தாலும் முப்பத்தி ரெண்டு பேருக்கு தான் எங்கள்கிட்ட இடம்.
ஓகே
ரெண்டு ரூம்ஸ் தான் எங்கள்கிட்ட இருக்குது. அப்போ அந்த முப்பத்தி ஃபுல்லானதுக்கு அப்புறம் இனி சான்சஸ் இல்லை.
ஓகே அது ஃபுல்லானோன்னு. ஓகே
அப்போ இங்கால டிஸ்சார்ஜ் ஆகி போகல ஒரு ஆள், திரும்ப ஒரு ஆள். அதுவும் எங்களுக்கு எங்காலையுமே அரசாங்கத்தால எல்லாம் உதவி இல்லை.
ஆ
எல்லாமே டொனேஷன் மூலமாக தான் இந்த இந்த நிறுவனம் நடக்குது.
நீங்கள் பில்ட் பண்ணியிருக்கீங்க.
டொனேஷன் ஒன்லி டொனேஷன்னோ
We don't charge anybody anything. They give everything free.
ah Ah
Okay.
So what we give is given to us to give.
இலங்கையிலே இதில் இந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்குது. குழந்தைங்களுக்கான இதுக்கான ட்ரீட்மெண்ட் இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்போ இலங்கையில் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துக்கு தான் வரணும். அப்போ நாங்கள் அந்த அதோடைய கிட்ட இருக்கிறனால எல்லாருக்கும் அதை சொல்லல அது எவ்வளோ க லேசுன்னு. ஏன்னா நடந்து கூட போயிட்டு வரலாம்.
ம்.
வா ஒரு வாகனம் சரி ஆயிருக்கு.
கஷ்டம் தானே.
ஓ இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஐம்பது மீட்டர் மீட்டர் தான் இருக்குது போகிறதுக்கு.
ஓ, வசதி நல்லா இருக்கு.
முன்னுக்கே இருக்குது ஹாஸ்பிட்டல். டக்குன்னு போய் ட்ரீட்மெண்ட் எல்லா வசதிகளோட ட்ரீட்மெண்ட்டும் செஞ்சு கொள்ளலாம். இரவு நேரத்தில் கஷ்டமாக இருந்தாலும் டக்குன்னு இங்கேயால கூட்டிகிட்டு போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் இங்கே நடக்கும்.
Now, on a clear day, the Lotus Tower and everything else is over there. So it's a good view.
Yeah, yeah.
They can come anytime they want to, sorry.
It's a fabulous view. It's a fabulous view <laughs> for me.
Um, it's um, which will plug in to the television, put rugs on the floor.
Yeah. Oh, okay.
Some of these children have never been in a cinema. They don't know what a cinema is.
Oh, okay.
So there's a lot of things that for the first time in their lives. It's a birthday. They never had a birthday cake.
Yeah.
They've never had a birthday party.
It's quite sad.
So we do all those sort of things. It makes their days and their lives happier.
Yeah, it's good.
எங்கள் நிறுவனத்தில் எல்லா எல்லா குழந்தைங்களுக்குமே பர்த்டே கேக் கட்டாயம் வெட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களுக்குமே எந்த மாதமும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருக்கிற பிறந்த நாளைக்கு பரிசோட கொண்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுக்குறது. இங்கே தங்கினாலுமே தங்காட்டியுமே அங்கே மோட்டமாக எல்லாத்துக்கும் எல்லா குழந்தைங்களுக்குமே அவங்களோட பிறந்த நாள் அன்றைக்கு இங்கேயால கிஃப்ட் கொண்டு போயிட்டு கொடுக்குறது. இங்கே இருக்கிறவங்களுக்கு Cake main night cake அப்போ அவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறது.
It's not Japan.
ஹாஸ்பிட்டலுக்கு கிஃப்டை கொண்டு போயிட்டு கொடுக்குறது.
Ah.
அவங்களோட பிறந்த நாள் அன்றைக்கு கட்டாயம் எல்லா பிள்ளைகளுக்குமே இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்குமே அது நடக்கும்.
Okay.
அந்த மாதிரி எங்களோட சேவைகள் இருபத்தஞ்சி இருக்குது. நிறுவனத்தால் செய்கிற இன்னொரு சேவை தான் தூரம் இருந்து வாரவங்களுக்கு பஸ் ஃபேர். அதாவது ட்ரெயினில் வந்தாலுமே பஸ்ஸில் வந்தாலுமே அந்த ஃபேர் கூட செஞ்சு கொள்ள இயலாமல் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களோட கிளினிக் டேட்டில் அவங்களோட டிக்கெட்டோட வந்து கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் அதுக்கான காசை கொடுப்போம்.
ம்.
இங்கால கொடுக்குறது அவங்க எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் அந்த டிக்கெட்டை கொண்டாந்து இங்கே காட்டினதுக்கப்புறம் நாங்கள் அந்த காசை கட்டுவோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அப்போ ஆஸ்பத்திரி மூலமாக நிர்ணயிக்கிற சில நோ மருந்துகள் இருக்குது. அதாவது அது வெளியால் தான் எடுக்கணும். அப்போ எடுக்கணும்னா அவங்களுக்கு எடுக்க இயலாது.
ம்.
எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி மருந்துகள் இருக்குது. அப்போ அவன் இயலாதவங்களுக்கு எங்களோட நிறுவனத்தால் அந்த மருந்தை நாங்கள் எடுத்து கொடுப்போம். அல்ல டாக்டர்கிட்டால் அவங்க எழுதி கொண்டாந்ததுக்கப்புறம் நாங்கள் இங்கேயால கொடுப்போம். அது இருக்குது. அது இல்லை டொனேட் பண்ணுறவங்களுக்கு இப்போ விக்குக்கண்டா அஞ்சாயிரம், ஒரு விக்குக்கு நாங்கள் அஞ்சாயிரம் செலவழிக்கிறோம் எங்களோட நிறுவனத்தால். அப்போ யாராவது விருப்பமாக இருந்தால் அஞ்சாயிரம் டொனேட் பண்ணலாம் ஒரு ஆள்கிட்ட முடிக்காக. அப்போ இந்த மாதிரி பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு, அப்போ ஒரு வீட்டில் ஒரு அப்பாவுக்கு கேன்சர்னால் அந்த பிள்ளைக்கு படிக்க வழி இல்லையா, அப்போ ஒரு பிள்ளைக்காவது நாங்கள் பன்னெண்டாவது வருஷம் படிக்கிற வரைக்கும் இங்கால மந்த்துக்கு ஒரு கணக்கு கட்டுறது, புஸ்தகம் எல்லாமே எடுத்து கொடுக்குறது இங்கால தான்.
Madara?
ம்.
அவர்களால் இவங்க இந்த மாதிரி குடும்பத்தில் இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு உண்மையான உண்மையான நிரூபணம் இருக்குது அவருக்கு மூலியமாக தான். அவர் கடிதம் கடிதம் கொடுத்தா தான் நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுறது.
Okay.
ஏன்னா அந்த குடும்பத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அந்த ஊரில் இல்லையே.
Oh.
அப்போ அவங்க சொன்னால் தான் எங்களுக்கு அவங்க நிரூபணம் செய்யணும், இது இவ இல்லை இந்த குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு இல்லை.
அவங்க
அப்போ தான் நாங்கள் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அந்த குழந்தைக்கு தேவையான ரெண்டு, அதாவது படிப்பு செலவுக்காக.
ஓகே.
So one of the,
அப்புறம் இங்கே எல்லா பிள்ளைகளையும் பிறந்த நாள் இருக்குது தானே. அப்போ எங்கள்கிட்ட உதவியாக வர எல்லா குழந்தைங்களுக்குமே, அதாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே இங்கால ஆறு கிஃப்ட் எடுத்து நாங்கள் பாக்ஸில் போட்டு அந்த பிறந்த ஆறு அவங்களுக்கு இங்கே வாரவங்களை சின்ன பிள்ளைகள கூட்டிகிட்டு வருவோம்.
ம். ஓகே.
கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு விருப்பமான டாய்ஸ் எடுத்து அவங்களுக்கு விருப்பமான கிஃப்ட்ஸை தான் நாங்கள் கொடுக்குறது. அவருக்கு என்ன விருப்பமோ அது, அதோட ஒரு பலூனையும் கட்டி அவருக்கு தேவையானதுகளை கொடுத்துட்டு பிறந்தநாள் பரிசாக எல்லா பிள்ளைகளுக்குமே கொடுக்குறது.
ம். ஓகே. இந்த சலுகை வந்து எல்லா பிள்ளைகளுமே
அந்த மாதிரி எல்லா பிள்ளைகளுக்குமே இருக்குது. இது வந்து அஞ்சாயிரம், இதுக்கு மாதத்துக்கு தேவையான அஞ்சாயிரத்துக்கான சாமான், அதாவது மாவு, சீனி, அந்த மாதிரி தேவையான அந்த எல்லா ஓ சமைக்கிறதுக்கான அரிசி எல்லாமே இருக்குது.
ச சமைக்கிறதுக்கு. Okay.
அப்போ ஒவ்வொரு மந்த்தும் இதை வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு சொன்னால் வாழ்கிறதுக்கு வாழ்வாதாரம் இல்லாதவங்களுக்கும் இதை நாங்கள் கொடுக்குறது, இந்த மாதிரி கொடுக்குறது. அப்போ விசேஷ நாள்கள் வந்தால் ஒரு ஐம்பது பேர்த்த கூப்பிட்டு ஐம்பது பேருக்கு கொடுக்குறது. அந்த மாதிரி எப்படியுமே ஒரு நாளைக்கு கட்டாயமாக ஒரு நாளைக்கு எப்படியும் கொடுப்போம்.
එක දවසකට අපි
அஞ்சு
Okay.
ten kilos of five kilos of rice,
Oh.
Ah
five kilos of white.
No, that's good.
அஞ்சு க கட்டாயம் அஞ்சு பேருக்கு. அதுக்கு மீறி யாராவது வந்தால் கொடுக்குறது, இல்லாட்டி கட்டாயம் அஞ்சு பேருக்கு கொடுக்குறது.
Okay. Okay.
five thousand because we buy from wholesale.
Okay.
If someone wants to go, go and buy from a retail shop, it's about six thousand three thousand.
Yeah.
and we send mastectomy bras around um, to all those places.
Mm-hmm.
And it's basically, um, uh, we have to buy them in, so we only give one.
அதாவது மார்பகத்தை எடுத்து
So it's
Okay.
போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இதுதான் உடுக்கணும்.
just to show them what they can, how to adjust their own bras.
Okay.
And it's just a pocket with a little uh, thing in there that can be washed.
Ah, okay, get it. Get it. Okay.
So uh, we give these as well.
Okay.
Um, we have,
Breast cancer ஆகல.
we have um, diapers for children and adults.
O breast cancer.
Mm-hmm.
We have high-calorie drinks.
So, yeah.
இது வந்து கேன்சர் மூலியமாக கேன்சர் நோயாளிங்களுக்கு மருந்து கீமோ கொடுத்ததுக்கப்புறம் முடியெல்லாம் கொட்டிடும்.
ம்.
அப்போ உண்மையிலேயே சிலவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு சரி விருப்பம் இல்லை, முடி கொட்டுறதால.
ஓகே. இதெல்லாம் டொனேட் பண்ண முடியும்.
இதெல்லாம் டொனேட், இதெல்லாம் டொனேஷனால் வார முடியுங்க.
We've just started uh, after three years. We've run out of hair.
ஓ முப்பது நாங்கள் மூணு வருஷமாக நிப்பாட்டி இருந்தோம் முடி எடுக்கிறது. ஏன்னா அந்த அளவில் எங்களுக்கு முடி கிடைச்சிருந்தது.
ஓ.
அப்போ இப்போ நாங்கள் நேற்று போன மாதம் தான் நாங்கள் தொடங்கணும் திரும்ப முடி எடுக்கிறதுக்கு.
ம்.
அந்த மாதிரி எடுத்த முடிங்க தான் இதுங்க. அப்போ நாங்கள் விக்கை செய்கிறதுக்கு முதலாவது சரக்கு செய்கிறதுக்கு முதல் ப படிமுறையாக நாங்கள் இதை துப்புராக்கி கொள்வது.
ஓகே.
அதாவது ஹேக் பண்ணுற ஓ பார்க்க கட்ட முடிகள் இருந்தால் அதுங்களை ஒதுக்குறது.
இது பண்ணுவீங்க.
கட்ட முடிகள் இருந்தால் எங்களுக்கு சரியான விதத்தில் வச்சு மெஷினில் வச்சு தைக்க முடியாது.
ஓ.
அதனால நாங்கள் இதை துப்புரவு பண்ணுறது.
இப்படி. ஆ.
இப்படி இதுக்கு சொல்கிறது ஹேக்கிங்னு. இந்த மாதிரி ஹேக் பண்ணி கொள்வது.
அப்போ இந்த முடியை ஹேக் பண்ணிக்கொண்டு, இது ஒரு ஆள் கொடுத்த முடி, ஒரு ஆள் முடி கொடுத்தேன்னு எங்களுக்கு விக் சரக்காட்டம் இயலாது. இந்த மாதிரி முடியாக இருந்தால் ஒரு ஆறு பேரோட முடி சரி நாங்கள் செய்கிறோன்னு நாங்கள் விக்கை சரக்காட்டுறதுக்கு. அப்போ ஆறு பேரோட முடி செய்கிறோணும்.
அது ஆறு பேர் சேர்ந்து.
அப்போ அந்த மாதிரி அப்போ ஒரே லென்த்தில் ஒரே ஸ்ட்ரக்சரில் ஒரே கலர் இதெல்லாம் தேர்ந்தெடுத்துக்கொண்டு தான் நாங்கள் மெஷினுக்கு அனுப்புறது தைக்கிறதுக்கு. வாங்க பாப்பா எப்படி தைக்கிறதுன்னு. அப்போ நான் துப்புராக்குற முடி இந்த மூணு மெஷினால் தைப்பட்டு இதில் ஒரு க்ளூ போகுது, அதால் சீல் ஆகும். அப்போ அந்த கட்டை கட்ட முடியாக இருந்தால் எங்களுக்கு இந்த மாதிரி மெல்லிசாக தச்சு எடுக்க முடியாது. அதனால தான் நாங்கள் அதில் துப்பராக்குறது.
ஓகே.
அப்போ துப்பராக்கி இந்த மாதிரி ஒரு வெஃப்டை தச்சு எடுக்கிறது.
ம்.
அப்போ இந்த கெப்பை கூட நாங்கள் தான் தைக்கிறது. இந்த கெப் கெப் கூட பேஷண்ட்டுக்கு ஒரு ஒரு விதமான சிக்கலும் வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது இந்த மெட்டீரியலை கூட நாங்கள் நெட்டால் தேர்ந்தெடுத்துருக்குறோம், அவருக்கு வியர்வை வெளியேறக்கூடிய மாதிரி.
அது வந்து ஓ.
அப்போ இந்த இந்த எங்கட கேப் எங்கட விக்கில் ஒரு எஃபெக்ட்டுமே நோயாளிக்கு நடக்காத அளவுக்கு, எங்களோட கம்மில் கூட க்ளூவில் கூட எந்த விதமான கெமிக்கலும் நாங்கள் பாவிச்சு இல்லை. அப்போ இந்த கேப்புக்கு தான் இந்த தைக்கிற வெஃப்டை ஒரு ரவுண்டாக தைச்சி கொண்டு போகிறது.
ம்.
அது நடக்கிறது இந்த மெஷின்ஸ், இந்த மெஷினில் தான் அது தைக்கிறது. அப்போ அந்த மாதிரி தைச்சி முடியக்குள்ள இந்த மாதிரி விக் ஒன்று தான் தைச்சி எடுக்கிறது. அப்போ நாங்கள் எவ்வளோ இந்த விக்கை மெஷின்ஸால் தைச்சாலுமே நாங்கள் இங்கே ஒரு பகுதியை மீய வச்சுக்கொள்ளுவோம், இந்த பகுதியை வச்சுக்கொள்ளுவோம் கையால் பின்னுறதுக்கு. அதாவது நாங்கள் மெஷின்ஸில் முடித்தோம்னா ஆர்டிஃபிஷியல் லுக், எங்களை இந்த இருக்கிற மாதிரி ஒரு நேச்சுரல் லுக் எடுக்கிறதுக்குன்னா இதை நாங்கள் பின்னவே வேணும்.
ம்.
பின்னுறதுன்னு காட்டுறேன்.
ஓகே.
அப்போ எங்களுக்கு இதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும். எங்களுக்கு இதை முடிக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆயிரும். ஏன்னா இது மெதுவாக செய்யணும், ரெண்டு முடி மூணு முடி அந்த மாதிரி எடுத்து தான் நாங்கள் இதை நிரப்பணும்.
ஆ, அந்த முடி அதுல கோத்துட்டு நீங்க அப்படியே செய்றீங்க என்ன?
ஓ எடுக்கிறோம்.
ஆ, ஓகே. கோத்து கோத்து தான் எடுக்கிறீங்க. ஓகே, புரியுது.
அப்போ இதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கா ஒன் ஹவர் ஆகும் நாங்கள் செஞ்சு முடிக்க.
லைக் அந்த கேப்புற ஷேப் வந்து நீங்க என்ன பிள்ளைகளுக்கு ஏத்த மாதிரி பண்றீங்களா? அப்படி
ஸ்டாண்டர்ட் சைஸ் சாதாரணமாக எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு சிலருக்கு பொருந்தாட்டி நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து தைப்போம், ஸ்பெஷலாக அவருக்கு செஞ்சு கொடுப்போம்.
ஓகே.
பொதுவாக எங்களோட கேப் எல்லாத்துக்குமே ஓகே ஆகும். அப்படி ஓகே ஆகலைன்னா நாங்கள் சைஸ் எடுத்து செய்வோம்.
ஓகே.
அப்புறம் நாங்கள் அந்த மாதிரி விக்கை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு இதில் சானிடைசரில் சானிடைசரில் போட்டு சானிடைசர் பண்ணிக்கொள்வோம் இருபது நிமிஷம்.
ம்
அதுக்கப்புறம் <clears throat> பேஷண்ட்டை கைக்கு இந்த மாதிரி பேக் கொண்டு தான் போவோம்.
ஆ
அப்போ brush, shampoo, conditioner, serum, oil இதோட தான் எல்லாம் போட்டு தான் நாங்கள் கொடுக்குறது.
அதுல எல்லாம் போட்டிருக்குமா?
உண்மையிலே இந்த விக்கொண்டு கடையில் எடுக்கவும் கஷ்டம், எடுக்கிறத காசு இருந்தாலுமே பணக்காரராக இருந்தாலுமே எடுக்கிறது கஷ்டம். இந்த முடி கிடைக்காது, ஏன்னா இது நேச்சுரல் ஹேர், ம தானம் பண்ண முடியுங்க.
ஓ
மற்றதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் அந்த மாதிரி சிந்தட்டிக் அந்த மாதிரி. இந்த மாதிரி விக்கொண்டு வெளியில் எடுக்கிறதா இருந்தால் சாதாரணமாக முடி எடுக்கிறதா இருந்தால் எழுபத்தஞ்சாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சம் அந்த மாதிரி இந்த முடி கொண்டு எடுக்கிறதா இருந்தால் ஒரு சாதாரணமான நோயாளிக்கு நான் நினைக்க மாட்டேன் அந்த இந்த மாதிரி முடி எடுக்க இயலும். நாங்கள்
நீங்க திருப்பி சொல்லுங்க. முதல் ஆசைப்படுறவைய
ஓ முடி கொடு கொடுக்கறதுக்கு விருப்பமானவங்க எங்களோட மாதத்தில் நாலாவது புதன்கிழமை, கடைசி புதன்கிழமை இங்கே வந்து முடி வெட்டி கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு ஆனால் வாட்ஸ்அப் மூலியமாக கால் பண்ணி டேட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். கட்டாயம் டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். டேட் நான் தெரியும் தானே, அப்போ ட டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இங்கெல்லாம் டைம் கொடுத்து இங்கே வந்து வெட்டி கொடுக்கலாம். அப்போ நாங்கள் இந்த இங்கே கொடுக்குறதோட உள்ளுக்கு லீஃப்லெட் கொடுத்துருக்குறோம், என்ன மாதிரி பாவிக்கணும், எப்படி வச்சுருக்கணுன்றது எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது, கைட்லைன் இருக்குது.
ம் ஒரு கைட்லைன் மாதிரி. ம் ம்
அப்போ எங்களோட ஹாஸ்பிட்டலில் எங்களோட நிறுவனத்தில் கொடுக்குறது அபேக்ஷா அண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸுங்கெல்லாம் இங்கே எனக்கு இருக்கிற ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட். அது இல்லாமல் நாங்கள் இலங்கை பூராவும் உள்ள ஸ்கூ ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கொடுக்குறது. அதாவது ஜஃப்னா, அனுராதபுரம், பெட்டிக்லோ, கேண்டி, பதுல்ல, ரத்னபுரம், கராபிட்டி, கேடியூ, குருநாகல் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுக்குமே நாங்கள் தான் ஃப்ரீயாக அனுப்புறது.
ம்
அதாவது அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு அங்காலே விக்கை எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே.
இங்கே வந்து க அவதிப்பட தேவையில்லை, ஏன்னா தூரம் வரணுமே, அதனால அந்த ஹாஸ்பிட்டலாலே எடுக்கலாம்.
ம்
இங்கே வரவங்களுக்கு நாங்கள் ஃபோனில் ஒரு அவங்க முன்ன எப்படி முடி கொட்டுறதுக்கு முதல்ல எப்படி இருந்தாங்கன்னு படத்தை பார்ப்போம், அவங்கள்ட்ட அந்த டீட்டெயில்ஸ் எடுப்போம்.
ம்
உண்மையிலேயே நாங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் சக்ஸஸ் நாங்கள் அந்த மாதிரி முடி ஒன்று தான் அவருக்கு கட்டாயம் கொடுக்குறது. அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ்களுக்கு அனுப்பக்குள்ள லென்த், பார்ட், ஸ்ட்ரக்சர் எல்லாம் மார்க் பண்ணி அனுப்புவோம். அவங்க ஃபோட்டோஸ் எடுத்தால் அவங்க ஃபோட்டோஸ் எடுத்து பார்த்தா அவங்களுக்கு எப்படி எந்த விக்கை கொடுக்குறதுன்னு இதில் மார்க் பண்ணியிருக்கு. அப்போ அவங்களுக்கு தெரியும் எப்படி விக்கை கொடுக்குறது.
ஆ
அப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் எங்களோட நிறுவனத்தால் மட்டும் ஒரு நாளைக்கு கட்டாயம் அஞ்சு விக்காவது கொடுப்போம், ஒரு அஞ்சு விக்காவது கொடுப்போம்.
ம்
ஒரு மாதம் ஆகக்குள்ள எப்படியும் நூறு நூற்றி பத்துக்குள்ளே வந்துடும்.
விக்கு வந்து பொ- பொம்பளைகளுக்கு மட்டுமா இல்லை ஆம்பளைக்கும் சேர்த்து வரதா?
ஆம்பளைகளுக்கு நாங்கள் அதை செய்விக்கிறது, அது நாங்கள் இன்னொருத்தர் இன்னொரு செய்கிறவர் இருக்கார், அவருக்கு கொடுத்து அதுக்கு பெரிய காஸ்ட் போகும். ஆம் ஆ இன்னும் விலை, ஏன்னா நாங்கள் இப்போ இந்த பின்னுற மாதிரி அவங்க ஃபுல்லாக அந்த விக்கை பின்னணும், அதனால அதுக்கு பெரிய ஓ அந்த அதுக்கு நாங்கள் பெரிய காஸ்ட் செலவழிக்கிறது அவங்க.
ம் அது இன்னும் இல்லை. ஆ சின்ன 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 ஹேர் ஓகே.
ஆனால் ஜென்ஸுக்கும் சின்ன பிள்ளைகளுக்கும் நாங்கள் அது கஸ்டமைஸ் பண்ணி தான் கொடுக்குறது. இது கொடுக்க இயலாது, அவங்களுக்கு போட்டு வெட்ட முடியாதனால.
ஓ ஓ கஷ்டம்.
அப்போ நாங்கள் இங்கே நூறு பேர் வருவாங்க. உண்மையிலே விக்குன்றது இங்கே வந்து தான் பார்க்கணும், முடின்றது என்ன தேவை அப்படின்னு.
சிலவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லை முடி கொட்டுன்றதுக்காக, ஏன்னா முடி இல்லாதனால போட அவங்களோட மனசளவில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த மனசை சரியான நிலைமைக்கு கொண்டு வரதுக்குன்னா இந்த முடி அவங்களுக்கு கட்டாயம் தேவை.
ம்.
அவங்களோட பயணத்தை போகிறதுக்கு அவங்களுக்கு முடி இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு அம்மாவாக இருந்தால் ஒரு ஸ்கூலுக்கு சரி போக இயலாது.
ம்.
எல்லாருமே ஒரு துக்கமாக பார்க்குறது நினைக்க மாட்டேன். யாருக்குமே விருப்பம் இல்லை யாரும் யாரையும் பார்க்குறது.
ம்.
உண்மையிலேயே கவலைப்பட்டு தான் பார்க்குறீங்க, ஆனால் அதுக்கு யாரும் விருப்பப்பட மாட்டாங்க.
அப்போ நாங்கள்
அப்போ அப்போ இந்த மாதிரி விக்கை போட்டதுக்கப்புறம் அவங்க நார்மல் லைஃபுக்கு வந்துடுவாங்க, நார்மலாக இருப்பாங்க.
ம்.
உண்மையிலே அவங்களுக்கு இருந்த முடி மாதிரியே இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை, இருந்த மாதிரியே இருக்கும்.
ம். உங்களுக்கு டொனேட் பண்ணால் நீங்கள் நீங்கள் முடியுங்க முடியுங்க.
ஓ ஓ அப்போ அந்த உண்மையிலே அவங்களோட மனசு சுகப்படுத்துகிற விஷயம்னு சொன்னால் இந்த விக் தான். இது விக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் தான், மருந்து மட்டும் இல்லை, விக் ஒரு ட்ரீட்மெண்ட்.
கொஞ்சம் ஆசைப்படுங்க.
மருந்தை விட நானாக ஸ்பெஷலாக நினைக்கிறேன் இந்த மருந்து. சிலவங்களுக்கு மருந்து கூட உடம்புக்கு நினைக்கிறேன் பிடிக்காது, மனசு நாங்கட சுவையாக ஹாப்பியாக இருந்தால் தானே நாங்கள் மருந்தை குடித்தாலும் ஹாப்பியாக சுகமாக இயலும். நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களுக்கு ஹாப்பினஸ் இல்லாட்டி ஒன்றும் செய்யலை.
ஆ, பார்த்துட்டு கொஞ்சம் போயிட்டு
அப்போ உண்மையிலே இது ஹாப்பினஸ் கொடுக்குற விஷயம்.
உண்மையான விஷயம்.
அவங்களோட வாழ்க்கை த தராதரத்தை கூட்டிக்கொள்ள அவங்க ஜாப் செய்யணும், எவ்வளோ வேலை இருக்குது, இந்த முடி இல்லாமல் எங்கேயும் போக இயலாது. எல்லாருக்குமே பதில் சொல்லணும் என்ன நடந்துச்சுன்னு.
ம்.
அப்போ எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேல, அதே சங்கடம் தான்.
அது சங்கடமாக இருக்கும்.
அப்போ அந்த சங்கடத்தை தீர்க்கிறதா இருந்தால் இந்த விக் தான் ஸ்பெஷலாக நாங்கள் பார்க்குறோம்.
ம். அப்போ நாங்கள் வந்து இப்போ முடி டொனேட் பண்ண போகிறோம்டா, எப்படி அந்த ப்ராசஸ் ப்ராசஸ் வந்து நாங்கள் இப்போ ஒரு முடி அப்போ எங்களோட ஷார்ட் ஹேர் எல்லாம் எடுக்கல, ஃபீமேல் ஹேர்ஸ் தான்
ஓ ஓ அதுதான் கட்டாயம். ஏன்னா எங்களை எடுக்க இயலாது. ஏன்னா இங்கே வந்து விக் தைக்க இயலாது. ஷார்ட் ஆயிரும்
ஃபிஃப்டி
இன்ச்.
ஃபிஃப்டீன் இன்ச், அந்த இன்ச் கிட்டத்தட்ட இவ்வளோ போல் இருக்கும்
ஃபிஃப்டி கிட்டத்தட்ட எவ்வளோ வரும் சொல்லுங்க, கையால் காட்டுங்க.
யா,
நீட்டாக. அப்போ அதுக்கு மேலே தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
காட்டு
இன்னொரு காட்டுங்க இருக்கா இவ்வளோ?
வீடியோ.
இவ்வளோ இருங்க நான் காட்டுறேன்.
We need, we need, um,
இந்த நீளம் ஃபிஃப்டீன் இன்ச்.
ஆ, இந்த இந்த நீளம் இருந்தால் டொனேட் பண்ணலாம்.
we need uh, grey hair, we need
ஓ அதுக்கு மேலே தான் இருக்கணுமே, அதுக்கு குறைய எடுக்கிறது இல்லை, நாங்கள் எடுக்கிறது இல்லை.
ஆ, சில பேர் அதுக்காட்ட வளர்க்குறவையும் இருக்கணும்.
அப்போ ஓ ஓ இது அதுக்காக வளர்த்து வருஷ கணக்கில் வளர்த்து கொடுக்குறவங்க கட்டாயம் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி எதிர்பார்க்குறது எங்களோட நிறுவனத்தின் மூலமாக இத்தனை சேவைகள் நடக்குது. அப்போ நான் நினைக்கிறேன் ஏழுமானம் எல்லாத்துக்குமே இங்கே வந்து பாருங்கள், முதல்ல இது என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வாழ்க்கையில் எதுவுமே செஞ்சு கொள்ள இயலாத நிலைமையில் இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ நான் நினைக்கிறேன் இந்த இந்த நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சவங்க நான் கட்டாயம் எல்லா விதத்துலேயுமே உதவி செய்யக்கூடிய என்ன சேவைகள் இருபத்தஞ்சுன்னு சொல்கிறது இந்த காலத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு மாவு பக்கெட் எடுத்து கொடுக்க கூட கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி நிறைய சேவைகள் செய்கிறதுன்னு சொல்கிறது கஷ்டம்.
ம். உண்மைதானே.
அந்த மாதிரி ஆட்களுக்கு உதவி செஞ்சால் அது நினைக்கிறேன் பெரிய புண்ணியம்னு.
ஓ.
புண்ணியம் தேடுறது கஷ்டம், அது நல்ல சரியான இடத்துக்கு புண்ணியமாக இருந்தாலும் சரியான இடத்துக்கு போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ,
அப்போ சரியான இடத்துக்கு போயிட்டு சேர்றதா இருந்தால் அதுதான் முக்கியமான விஷயம்.
அதுதானே முக்கியமான விஷயம்.
ஏன்னா புண்ணியம் செய்யலாம் எல்லாத்துக்குமே. நீங்கள் ஒரு ஒரு அந்த மனுஷனுக்கு ஒரு தேவையே இல்லை, நீங்கள் போய்ட்டு அரிசியை கொடுக்குறீங்க, அவருக்கு ஏற்கனவே அரிசி இருக்குது, அப்போ அரிசியை கொடுக்குறீங்க, அதில் அவருக்கு எந்த பிரயோஜனமும் எத்தனை பேருக்கு அது போய் சேரும். அப்போ இந்த நிறுவனத்துக்கு கொடுத்தா கட்டாயமாக நிறைய பேருக்கு போய் சேரும். நீங்கள் ஒரு ஆளுக்கு கொடுத்தா அது பத்து பேராக போய் சேரும்.
இப்போ இதில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, டொனேஷன் பண்ணுறதுண்டா நீங்கள் வேறு ஒருத்தருக்குமே கொடுக்க தேவையில்லை, இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே காணும். நாங்கள் பிள்ளைகளை பார்த்து நாங்கள் பிள்ளைகளை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் போல் நாங்கள் எடுக்க இல்லை, இதுகளை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். நீங்கள் இங்கே வெளிநாட்டுக்கு வந்து செய்ய போகிறீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் விரும்பினா டொனேட் பண்ணலாம்.
Hospital has got a stomach ache. And we do it for medication or for living.
Indira புற்றுநோய் அறக்கட்டளை.
I think the whole treatment. For me, it's like the whole treatment, only for the medication. For the
What, what do you, what do you consider treatment?
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்ததில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சது. எவ்வளோ உதவிகளை செய்தாலும் இப்படியும் ஒரு உதவிகள் இப்படி மூலமும் செய்யலாமன்ற ஒரு அபிப்பிராயம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பிள்ளைகளெல்லாம் பார்த்து அதில் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்ச கொண்ட பிறகு ஒரு ஆர்வமாக இருக்குது. இது நாங்களும் திரும்பி திருப்பி இதுக்கு செய்யணுமெண்டு ஒரு ஆசை வருது. அதே மாதிரி நீங்களும் ஸ்ரீலங்கா போனால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த பிள்ளைகளுக்கு இந்த அறக்கட்டளை மூலம் இந்திரா பராமரிப்பு சேவை என்று மற்றும் இந்திரா குழந்தை பராமரிப்பு மூலம் புற்றுநோயில் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு குடும்பங்களுக்கும் இதில் வந்து உதவி செய்யணும். இதில் வந்து ஆக்கள் தன்னார்வ ஆக்களாக வச்சுத்தான் இதில் செய்யணும், தனிப்பட்ட ஆக்களால் தான் செய்யணும். இதில் அர அரசாங்க உதவி பணமும் அப்படி இல்லாமல் இதில் வந்து டொனேஷன் மூலம்தான் இந்த ஹாஸ்பிட்டல் இயங்குதுன்னு இதில் சொல்லியிருந்தது. அதுதான் உங்களுக்கு ஒரு இதாக இருந்தது. இவ்வளோ அழகாக வடிவாக நேர்த்தியாக வடிவாக செய்யணும். நீங்களும் ஸ்ரீலங்கா போனால் இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல்களுக்கும் உதவி செய்யலாம்ன்றதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. நீங்களும் இதை பார்த்து இதை செய்வீங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இதில் போடுறேன். நீங்கள் முடிஞ்சால் நீங்களும் உங்களால் இயன்ற அளவு உங்களால் முடிஞ்ச அளவு இதுகளுக்கு உதவி செய்யலாம்ன்று. நன்றி, வணக்கம்.
மூன்று வயசுல தான் இப்போ.
மூன்று வயசுல தான் இப்போ.